அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் 47வது நாள், செய்யுள் 42. ஏதிலார் என்பார் இயல்பில்லார், யார் யார்க்கும் காதலார் என்பார் தகவுடையார், மேதக்க தந்தை எனப்படுவான் தனுவாத்தி தாய் என்பாள் முந்துதான் செய்த வினை. ஒருவனுக்கு யார் அயலாளர்கள் என்றால் நல்ல இயல்பில்லாதவர்கள் அயலார்கள் என்று சொல்கிறார். பிறரை பாதுகாக்கக்கூடிய நல் இயல்பு உடையவர்கள் அன்பர்கள். மேலான தந்தை எனப்படுபவன் நல்ல ஆசிரியன். தாய் எனப்படுபவள் யார் என்றால் முன் செய்த நல்வினையே தாயாக வரும் என்று சொல்கிறார் செய்யுள். ஒருவனுக்கு அயல் மனிதர்களாக யாரெல்லாம் இருப்பார்கள் என்றால் நல்ல இயல்பு இல்லாதவர்கள் தான் இருக்க முடியும். அவர்கள்தான் அயலார்கள். பிறரை பாதுகாக்கக்கூடிய நல்ல குணமுடையவர்கள் அன்பர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். மேலான தந்தை எனப்படுபவன் ஆசிரியன்தான். தாய் அமைவதெல்லாம் பூர்வ ஜென்மத்து புண்ணியம் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். ஏதிலார் என்பார் இயல்பில்லார், யார் யார்க்கும் காதலார் என்பார் தகவுடையார், மேதக்க தந்தை எனப்படுவான் தன்னுவாத்தி, தாய் என்பாள் முந்துதான் செய்த வினை. நன்றி, வணக்கம்.